இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஹோட்டல்ல பண்ற சாமிங் வந்து நம்ம வீட்லயும் பண்ணலாம் சிம்பிளா வெஜ் சாமிங். ଆଜି ମୁଁ ସିମ୍ପଲରେ ଭେଜ୍ ଚାଉମିନ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ରୋଡ ସାଇଡ୍ରେ ହୋଟେଲରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ଖାଇବା, ସେ ଚାଉମିନ ଆମ ଘରେ ବି ସେମ୍ ଟେଷ୍ଟ କରିବ। ସେଇଟା ପାଇଁ ଭେଜ୍ ଚାଉମିନ ନା ସେ ପ୍ୟାକେଟରେ ସୁପର ମାର୍କେଟରେ ସବୁଥିରେ ମିଳୁଛି ଚାଉମିନ। இது ரோட்ல ஹோட்டல்ல எல்லாம் கிடைக்கிற மாதிரி சாமிங் நம்ம பண்ண போறோம். எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லயும் சாமிங் இருக்குது, வெஜ்லயும் இருக்கு, நான்வெஜ்லயும் இருக்கு. நான் யூஸ் பண்றது வந்து வெஜ் சாமிங் தான். நூடுல்ஸ் மாதிரி பெருசு பெருசா இருக்கும். அது எப்படி நம்ம ஹோட்டல்ல பாயில் பண்றாங்களோ அதே மாதிரி பாயில் பண்ணோம்னா அது ஸ்டிக்கியா இருக்காது, எதுவுமே இருக்காது. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பும் கொஞ்சம் நார்மல் ஆயில் வந்து ரீஃபண்ட் ஆயில், எந்த ஸ்மெல்லும் வராத ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். அது போட்டுட்டு நல்லா தண்ணி கொதிக்கும் போதே வந்து நம்ம சாமிங் வந்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கையில் இப்படி தொட்டோம்னா டக்குன்னு உடையிற மாதிரி இருந்தாவே கரெக்ட் பதம். அது அந்த இடத்துல எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டு மறுபடியும் நார்மல் சில் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிட்டு, ஐஸ் வாட்டர் ஊற்றணுன்றதுல ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு அதை அப்படியே குலுக்கி வச்சுட்டோம்னாவே நம்ம மற்ற Vegetable பண்ணுறதுக்குள்ளே சாமிங் வந்து ஸ்டிக்கியாக ஆகாது. ଚାଉମିନ କରିବା ପାଇଁ ନା ଭେଜ୍ ଅଛି, ନନ୍ ଭେଜ୍ ଅଛି। ମୁଁ யூஸ் କରୁଛି ଭେଜ୍ ଚାଉମିନ। ପାଣି நல்லா ଚାଉମିନରେ ଫୁଲ୍ କଭର ହୋଗା ଏତିକି ପାଣି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ବଏଲ ହୋଗା ଟାଇମରେ ଲୁଣ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ନର୍ମାଲ ତେଲ, ରିଫଣ୍ଡ ଅଏଲ, ସୋରିଷ ଅଏଲ ପକେଇବ ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ସ୍ମେଲ୍ ଆସିବ ଟାଇପ୍ର ଅଏଲ ପକେଇବ ତ ଚାଉମିନରେ ସେମ୍ ଭେଜ୍ ଚାଉମିନରେ ସ୍ମେଲ୍ କରେକ୍ଟ ଆସିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ରିଫଣ୍ଡ ଅଏଲ ଟିକେ ପକେଇ ଦଉଛି। ଚାଉମିନ ପକେଇକି ବୋଲ ବଏଲ ସେ ବଏଲ ହୋଗା ଟାଇମ୍ ତକ ଟିକେ 10 ମିନିଟ୍ସରେ ହେଇଯିବ। ଆମେ ଚାଉମିନ ହାତରେ ଧରିକି ଦେଖିବ ଟାଇମରେ ସେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଭାଙ୍ଗିବ ନା, ସେ ଷ୍ଟେଜରେ କରେକ୍ଟ ରହିବ। ବେଶୀ ଟାଇମ୍ ବଏଲ କରିବ ନାହିଁ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ନର୍ମାଲ ପାଣିରେ ସେଇଟା ୱାଶ୍ କରିକି ଗୋଟେ ଟାଇମରେ ଫିଲ୍ଟର କରିବା ଟାଇମରେ ସେମ୍ ପାଣିରେ, ନର୍ମାଲ ପାଣିରେ ୱାଶ୍ କରିକି ଟିକେ ତେଲ ପକେଇକି ସେଇଟା ବୋଲ ମିକ୍ସ କରିକି 5 ମିନିଟ୍ସ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। Vegetable ସବ୍ କରିବା ଟାଇମରେ ସେ ଫୁଲ୍ ଭାଙ୍ଗିକି ଭାଙ୍ଗିକି ପକେଇକି ବଏଲ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ଗୋଟେ ଟାଇମ୍ ପାଣିରେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମରେ ସେ କରେକ୍ଟ ଲମ୍ବା ଲମ୍ବା ଆସିଯିବ। କରେକ୍ଟ ଷ୍ଟେଜ ବଏଲ ହୋଇଗଲା। ଦେଖନ୍ତୁ, இந்த ஸ்டேஜ்ல வந்து எடுத்துடலாம். நம்ம கையில எடுத்து பார்த்தோம்னாவே ஃபுல்லா அதை உடச்சு உடச்சு போட்டு வேக வைக்க வேணாம். முழுசா அப்படியே போட்டு தண்ணியில கொதிக்கும் போதே வந்து அது உடஞ்சிடும். பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும் போது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு, கொஞ்சம் பெருசு பெருசா நீட்டா இருந்தா. அதை எடுத்துட்டு கொஞ்சம் பட்டர் போட்டும் யூஸ் பண்ணலாம். எனக்கு இன்னைக்கு வந்து நான் பட்டர் போடல, வெறுமனே ரீஃபண்ட் ஆயில் தான் போடுறேன். ரொம்ப ஆயில் போட வேணாம். நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடும்போது பார்த்தா பசங்களுக்கு வந்து அந்த சாமிங் தொட்டாவே கையில எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண வேணாம், கொஞ்சம் மட்டும் போட்டாவே போதும். ବେଶୀ ତେଲ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମ ହୋଟେଲରେ ଦେଖିବା ଟାଇମରେ ଚାଉମିନରେ ତେଲ ସବୁ ହାତରେ ରହିବ, ସେମିତି ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ତେଲ ପକେଇକି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ବଡ଼ ପିଆଜ, ବଡ଼ ବଡ଼ ପିସ୍ ବି ଚଳିବ। ପିଲାମାନେ କେତେ କେମିତି ଭଲ ପାଉଛି ସେମିତି ପିଆଜ କଟ୍ କରିକି ପକେଇବ।
ஒரு பெரிய வெங்காயம், ரொம்ப பெரிய பெரிய பீஸும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் ரொம்ப சின்ன சின்னதும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த வெங்காயம் போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு ஒரு சின்ன பச்சை மிளகா மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்க, பசங்க ரெண்டு பேரும் காரம் ஜாஸ்தியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு சின்ன பச்சை மிளகா ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணிடலாம். நம்ம காரமும் போடாமல் இருக்கக்கூடாது, பசங்களுக்கு அதுவும் பழக்கமாகணும். இந்த ஸ்டேஜில் காரம் கொஞ்சம் கொடுத்தோம்னா தான் அதுக்கப்புறம் அதை சாப்பிடுவாங்க. என் பசங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்கன்னா அவாய்ட் பண்ணோம்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆகிடும். பூண்டு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கேரட்டும் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நைட்டே கட் பண்ணி வாஷ் பண்ணி நான் அப்படியே வச்சுட்டேன், காலையில் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக. கார்லிக் என்ன சொட்டு சொட்டு கட் கொரிக்கி ସେଇଟା ପକେଇ ଦେଇଛି। ସବୁ Vegetable என்ன வாஷ் କରିକି ନାଇଟ୍ କଟ୍ କରିକି ମୁଁ ଫ୍ରିଜରେ ରଖୁଛି। ସକାଳେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ମୁଁ 4:30க்கு ଉଠିବା ଟାଇମ୍ରେ ମୋର ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ସବୁ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ, ବ୍ରେକଫାଷ୍ଟ ଖାଇବା ପାଇଁ ଦୁଇଟା ବି କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ସେଇ ଟାଇମ୍ରେ ଆମ Vegetable କଟ୍ କରିବା ତ ଟାଇମ୍ ବେଶୀ ହୋଗା। ସେଇଟା ପାଇଁ କଟ୍ କରିକି ୱାଶ୍ କରିକି ରଖୁଛି ନା, ଗୋଟେ ସାଇଡ୍ରେ ମର୍ଣ୍ଣିଂ ଟିଫିନ୍ କରିଦେବ, ଗୋଟେ ସାଇଡ୍ରେ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ବି କରିଦେବ। ଗୋଟେ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବୋଲ ନାହିଁ, ସକାଳେ ବି ସେଇଟା ଖାଇକି ଆଫ୍ଟରନୁନ୍ ବି ଖାଇବେ ତ ତାଙ୍କ ବୋଲ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ஒரே டைம்ல நான் லஞ்சும் செய்வேன், அதுக்கப்புறமா பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்வோம். நம்ம ஒன்னையே காலையிலயும் கொடுத்துட்டு மதியமும் கொடுத்தா பசங்க சாப்பிடாம எடுத்துன்னு வந்துருவாங்க. அதனால வந்துட்டு நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் வேற செஞ்சேன்னா லஞ்சும் பக்கத்துலேயே சைட்லேயே செஞ்சிடுவேன். அதுக்காக Vegetable கட் பண்ணி வச்சுட்டு இருப்பேன். பீன்ஸ் வந்து சின்ன சின்னதாக கிராஸாக வச்சு கட் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துடும். கேரட்டும் வந்து நான் சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பீன்ஸும் கேரட்டும் போட்டிருக்கேன், ஏன்னா அது கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். கேபேஜ் வந்து நம்ம லாஸ்ட்டாக கூட போடலாம். அதுக்கப்புறமா கேப்சிகம் போட்டிருக்கேன் நான். ஃபர்ஸ்ட் என்ன பீன்ஸ் ପକେଇ ଦେଇଛି, ତାପରେ କ୍ୟାରେଟ୍, ତାପରେ କ୍ୟାପ୍ସିକମ୍, ଲାଷ୍ଟ କ୍ୟାବେଜ ପକେଇବ। କ୍ୟାବେଜ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିଝିଯିବ। ସେଇଟା ପାଇଁ கோஸ் வந்து ரொம்ப மெலிசா கட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே வெந்துடும். முன்னாடியே போட்டு நம்ம வேக வச்சுட்டோம்னா சாமிங்ல வந்து கோஸோட ஸ்மெல் தான் ஜாஸ்தியா வரும். ஒரே ஒரு பவுச் இருக்குல்ல, அந்த கணக்குலயே வச்சுட்டு கூட நம்ம ரெண்டு வந்து நான் டொமேட்டோ கெச்சப் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப நிறைய போடுவேன் நான் பசங்களுக்கு டொமேட்டோ கெச்சப்பை. நார்மலாக மீடியமாக இருந்தாவே பசங்க ரொம்ப பிடிக்கும். அது கூட வந்துட்டு சோயா சாஸ் வந்து ஒரு 2-3 ட்ராப் மட்டும் தான் நான் போட்டேன். நான் சோயா சாஸும் வினிகர் வந்து ஒரு 2 ட்ராப் அதுவும் வினிகர் போட்டிருக்கேன் நான். ଟିକେ சோயா சாஸ் ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ତାପରେ ଭିନିଗର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ଟମାଟୋ கெச்சப் ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। வினிகர் கொஞ்சமாக போடலாம், அதோட புளிப்பும் அந்த இதுவும் வந்து பசங்களுக்கு வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அஜினமோட்டோ யூஸ் பண்ண போகிறதில்ல நான். ଏ ଭିତରେ அஜினமோட்டோ யூஸ் କରିବ ନାହିଁ।
நம்ம ஹோட்டல் டேஸ்ட் பசங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அந்த ஸ்மெல் வந்தாவே அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அந்த Vegetable எல்லாம் பார்த்துட்டு அந்த ஸ்மெல் வந்து கரெக்டாக வரலன்னா சாப்பிட மாட்டாங்க. ஒயிட் பெப்பர் பொடி போடுறேன் நான். அது கூட வந்துட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்காக வெஜ் ஃப்ரைட் ரைஸில் ஒரு பவுடர் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒயிட் பெப்பர் பவுடர் ପକେଇକି ତାପରେ ଭେଜ୍ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ପାଇଁ ଗୋଟେ ପାଉଡର ୟୁଜ୍ କରିବ। ସେଇଟା ଟିକେ ପକେଇ ଦଉଛି। ଆଉ ଚାଉମିନ ସବ୍ ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। எல்லா சாமிங்கும் பாருங்க, நான் உடைக்காதனால அது பெருசு பெருசா இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே வந்து பாதி உடஞ்சிடும். அது முன்னாடியே நம்ம உடச்சி போட்டோம்னா அப்புறம் இன்னும் குழஞ்ச மாதிரி ஆயிடும். சாமிங் சப்னா ଭାଙ୍ଗିକି ପକେଇକି ସିଝିବ ଟାଇମ୍ରେ, ଏବେ ଆମେ ମିକ୍ସ କରିବା ସେ ଟାଇମ୍ରେ ସେ ବେଶୀ என்ன ଭାଙ୍ଗିକି ଛୋଟ ଛୋଟ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ରେ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ସେମିତି ଭାଙ୍ଗିକି ପକେଇବନି, ଫୁଲ୍ ପ୍ୟାକେଟ୍ ସେମିତି ପକେଇକି ଆମ ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ, ଏବେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଚାଉମିନରେ ସେପ୍ ସେ ଲମ୍ବା ଲମ୍ବା ରହିବ, ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। அப்போ உடைக்காம போட்டதால இப்போ பெருசு பெருசா இருக்கும். அப்படியே சாமிங் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமா உடஞ்சிடும். ஒரு 2 கரண்டி வச்சு ரெண்டுமே எல்லாம் மசாலாலாம் வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டா போதும். உப்பு வந்து நான் சாமிங் வேக வச்சதுலேயும் போட்டிருக்கேன். இதுல Vegetable எல்லாம் இப்போ பார்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கரெக்டா இருக்கும். லாஸ்டா வந்து கேபேஜ் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான், கோஸ். அதனால நான் இப்போ போட்டுட்டு மிக்ஸ் பண்ணோம்னா அது கரெக்டாக பாதி வெந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ரொம்ப ஸ்மெல் வராது. ବନ୍ଧାକୋବିନା ଛୋଟ ଛୋଟ ବେଶୀ ପତଳା ପତଳା କଟ୍ କରୁଛି। ସେଇଟା ଏ ଷ୍ଟେଜରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ, ବେଶୀ ସ୍ମେଲ୍ ବି ଆସିବ ନାହିଁ ପିଲାମାନଙ୍କୁ। ଆଉ ସିଝିକି ଗୋଟେ ଟାଇପ୍ର ବନ୍ଧାକୋବି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସ୍ମେଲ୍ ଆସିବ ନା, ସେଇଟା ଆଭଏଡ୍ କରିପାରିବ। ଏମିତି 2ଟା ସ୍ପୁନ୍ ରଖିକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଇଭେନ୍ରେ ମିକ୍ସ ହେଇଯିବ। இது 2 கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னாவே ஈவனாக மிக்ஸ் ஆகிடும் கரெக்டாக. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பசங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் முட்டையும் போட்டு யூஸ் பண்ணலாம். நான் முட்டை எதுவும் போடாமல் இன்னைக்கு வெஜ் தான் பண்ணியிருக்கேன். இது சிக்கன் இருந்தாலும் சிக்கன் போட்டு பண்ணாலும் செம்ம சூப்பராக இருக்கும் ஹோட்டலில். சேம் மெத்தட் தான். அதில் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணது போட்டுக்க போகிறோம் நம்ம. லாஸ்ட்டாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் நிறைய போட்டோம்னாவே பசங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் கலர்ஃபுல் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்னா ஸ்ப்ரிங் ஆனியன் ବେଶୀ யூஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ସେ ଚାଉମିନ୍ର ଟେଷ୍ଟ କରେକ୍ଟରେ ଆସିବ। ଏବେ ସିଜନ୍ର ମାର୍କେଟରେ ବେଶୀ ମିଳୁଛି ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ବି। ମ୍ୟାକ୍ସିମମ୍ 15 ମିନିଟ୍ସରେ ଭେଜ୍ ଚାଉମିନ୍ ରେଡି ହୋଇଗଲା ହୋଟେଲ ଷ୍ଟାଇଲ୍ରେ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ମ୍ୟାକ୍ସିମମ୍ 15 மினிட்ஸில் ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வெஜ் சாமிங் பண்ணிடலாம். பசங்களுக்கு வந்து எப்பவுமே கண்டினியூஸாக வந்து நூடுல்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறதில்ல, சாமிங் எல்லாம். ஆனால் எப்போ ஒரு வாட்டி பண்ணுறது, அது ஹோட்டலில் வாங்கி தர்றதை விட வீட்லேயே அந்த டேஸ்டோட பண்ணால் பசங்க இன்னும் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு வாட்டி ஒரு ஒரு வெரைட்டி பண்ணி கொடுக்கறதுக்கு. இது மார்னிங் செய்யறது தான். இது கூட நம்ம வந்துட்டு அஜினமோட்டோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. எக்ஸ்ட்ரா ஹோட்டலில் என்னென்ன போடுறாங்களோ அதெல்லாம் எதுவுமே போடாமையே நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு அழகாக ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சாமிங் பண்ண முடியும். இது செம்ம சூப்பராக இருக்கும் பசங்களுக்கு. லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரே ஒரு டொமேட்டோ சாஸ் மட்டும் மேலே போட்டுட்டு கொடுத்தோம்னாவே பசங்க ரொம்ப ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. இதுக்காக கண்டினியூஸ் எப்பவுமே சாமிங் பண்ணியும் கொடுக்க வேணாம். எப்பாவது ஒரு வாட்டி பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்போது இந்த மெத்தடில் நம்ம பண்ணலாம். இதில் வெஜ்ஜும் முட்டையும் சேர்க்கலாம், சிக்கனும் சேர்க்கலாம். அந்த மாதிரி சிக்கன் முட்டை சேர்த்து இன்னொரு வாட்டி பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.